யாருடன் இருந்தாலும் நாம் ஒரு அளவுகோலுடன் செயல்படும் போது நமக்கும் பிறருக்கும் பாதிப்பு ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். தனக்கு பிடித்ததை செய்யும் தைரியம் உள்ள நபர்களே பெரிதும் மகிழ்வுடன் காணப்படுகின்றனர். யாருடைய சிந்தனையும் நம்மை கீழே தள்ளாது. நம்முடைய சிந்தனையை நாம் சரியாக வைத்திருக்காவிட்டால் நாம் வீழ்வது உறுதியாகிவிடும். எனவே சிந்தனைகளில் எப்போதும் கவனம் வேண்டும். அறிவு எப்போதும் செய்யும் செயலின் விளைவுகளையும் குறித்து முன்கூட்டியே கூறிவிடும். அதனால் சிறந்த முடிவுகள் எடுப்பது எளிதாகிறது. நம்முடன் இருப்பவர்களின் மனநிலை நம்மையும் பாதிக்கக்கூடும். எனவே உறுதியான மனநிலை கொண்டவர்களுடன் நட்பில் இருப்பது சிறந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. யாருடன் இருந்தாலும் நாம் ஒரு அளவுகோலுடன் செயல்படும் போது நமக்கும் பிறருக்கும் பாதிப்பு ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். தனக்கு பிடித்ததை செய்யும் தைரியம் உள்ள நபர்களே பெரிதும் மகிழ்வுடன் காணப்படுகின்றனர். யாருடைய சிந்தனையும் நம்மை கீழே தள்ளாது. நம்முடைய சிந்தனையை நாம் சரியாக வைத்திருக்காவிட்டால் நாம் வீழ்வது உறுதியாகிவிடும். எனவே சிந்தனைகளில் எப்போதும் கவனம் வேண்டும். அறிவு எப்போதும் செய்யும் செயலின் விளைவுகளையும் குறித்து முன்கூட்டியே கூறிவிடும். அதனால் சிறந்த முடிவுகள் எடுப்பது எளிதாகிறது. நம்முடன் இருப்பவர்களின் மனநிலை நம்மையும் பாதிக்கக்கூடும். எனவே உறுதியான மனநிலை கொண்டவர்களுடன் நட்பில் இருப்பது சிறந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.